என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா மற்றும் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்று
இவ்வளவு கிட்ட கொண்டாந்தா எப்படி? அங்கேயே நில்லுங்க.
நமது வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேன்.
சும்மா போட்டு பாரடா எதிர் நீச்சல்,
என்னுடைய அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன்.
பாரடா எதிர் நீச்சல், சரிதா போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், வெறும் கூச்சல். வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய பதவிக்கு வருவது எதிர் நீச்சல். போதும், இது ஒரு எதிர் நீச்சல். மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன், அவ்வளோதான். வேற சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
உண்மை
BJP கேண்டிடேட் சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான். ஐயா, போய் சாப்பிடுங்க வீட்டில்.
எனக்கு தெரியல, அது வந்து அண்ணங்கிட்ட நான்
இல்ல, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குங்க?
ஆமாங்க ஆமாங்க, ஜனநாயக பிள்ளைகள். அது இப்போ சுயேட்சையாக தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒப்புதல் கொடுத்துட்டாங்க.
என்ன முன்னுரிமை பண்ணுவேன்னா, இந்த வேலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரே ஒரு வேட்பாளர் நான் தான்.
என்ன ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கு, பொதுக்குழு நடத்தணும்.
இங்க இருக்கிற மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு என்ன வேணுமோ வீடு வீடா போயிட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் நின்று அவங்களுக்கு வேண்டிய எல்லா பிரச்சனைக்கும் முன்ன நின்று செய்யக்கூடிய ஒரே ஒரு தகுதி வாய்ந்த ஒரே ஒரு வேட்பாளர் நான் தான்.
உங்களுக்கு எப்படி போகணும் இந்திய ஜனநாயக புலிகள் என்னுடைய இயக்கம். அதன் சார்பாக வேணா இந்திய தேசிய அது பதிவு செய்ய ஒப்புதல் பார்த்து சூழ்நிலைக்காக நான் நிற்கிறேன்.
நான் எந்த
சுயேட்சையாக நிற்க போறேன். தனி ஒரு சின்ன பலாப்பழம் கேட்டிருக்கேன், பேட் கேட்டிருக்கேன், கிரிக்கெட் பேட், இது லாரி மூணுல ஏதாவது ஒன்று.
இல்லம்மா, என்னைக்குமே இஸ்லாமியர்களுக்கு உறுதுணையாக இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
லாரி லாரி லாரிக்கு
சகோதரத்துவத்தோடு நாங்கெல்லாம் வாணியம்பாடியில இருக்கிறோம், அண்ணன் தம்பியா பழகுறோம். 20-25 வருஷமா ரம்ஜான் பக்ரீத்துன்னு சொல்லிட்டு ஒன்னா இருக்கிறோம்.
சரக்கு சரக்கு வந்துடும்.
அதனால வந்து இஸ்லாமியர்களுக்கு எப்பொழுதும் அரவணைப்பா இருக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா
சரக்கு வந்து அங்க வந்து கனரக வாகனம் லாரி
இல்ல, அன்னைக்கு சிஎஸ் சட்டம் கொண்டு
திராவிட முன்னேற்ற கழகம்.
சரக்கு வண்டி.
வரும்போது சார், சிஎஸ் சட்டம் கொண்டு வரும்போது நாடாளுமன்றத்துல வாக்களித்தது அதிமுக தான்.
சரிங்க, காவல் அதிகாரி
அதனால தான் ஜெயிச்சாங்க. அதை தான் கேக்குறாங்க அவங்க.
வெற்றி வாய்ப்பு நல்லாவே இருக்கு,
இல்லைன்னா
அப்படி அதிமுக வாக்களிக்கலாம் அந்த சட்டம் நீர்த்து போயிருக்கும்.
நல்லாவே இருக்கு.
அது வந்து எடப்பாடியார் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாரு.
மேற்கு மேலே கொண்டு போகணும், மக்கள்கிட்ட போராடணும்.
அதை வந்து நாங்க எதிர்க்கிறோம், அதை வந்து நாங்க வரவேற்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரோ அது கட்டுப்பட்டு நம்ம எல்லாமே அதை
ஆமாம், இந்த வெயில்ல வண்டியை கட்டிக்கிட்டு போய் பலாப்பழம் கிடைச்சா பலாப்பழத்துக்கு தலையில் வச்சுட்டு போய் அம்மா ஓட்டு போடுங்கம்மா பலாப்பழம் ஓட்டு போட்டு சரியா? அப்படி ஓட்டு பிச்சை எடுத்து தான் எல்லாம் போய் முதல்வராக இருக்காங்க, பிரதமராக இருக்காங்க.
சார், வேலூர்
கூட்டணி சமாச்சாரம்
சார்
இவ்வளவுங்க
பேசுவார்னா நான் வேட்பாளர்
சார்
ஒரு முறை ரெண்டு மூஞ்சி மூஞ்சி ஓட்டு
மட்டும் கேட்கலாம்.
சார்
என்கிட்ட மட்டும் என் படிப்பு சம்பந்தப்பட்ட நான் என்ன செய்ய போறேன் அந்த மாதிரி கேளுங்க.
10 வருஷம் ஆண்டு கேட்டுட்டு நான்லாம் ஏமாத்துறேன்.
கடந்த சார்
இல்ல சார், அரசியலுக்கு வந்துட்டீங்க சார் நீங்க.
வாங்க வாங்க,
சார், தமிழகத்தில் 30 தொகுதி 38 தொகுதி
இதெல்லாம் நீங்க பேஸ் பண்ணி தான் ஆகணும், அதெல்லாம் சொல்லி தான் ஆகணும் நீங்க.
சார் கடந்த
வேலூர் தொகுதி தேர்ந்தெடுத்தாங்க.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
சார்
இங்க சுத்தி மலைகள் இருக்கு இல்லையா, பச்சை பச்சைன்னு ஆக்கலான்னு.
2026ல தெரியல. இது மேல தொடர்ந்து BJP எதிராகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், அதிமுக எப்பவுமே இருக்கு என்பதை இறுதியாக உறுதியாக பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார்.
நன்றி நன்றி நன்றி. அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. போங்க வாங்க வாங்க.
அதே தான் நாங்களும் சொல்ல இருக்கிறோம்.
ஏன்னா இப்பதான் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடாதுன்னு இவ்வளவு கிட்ட கொண்டாந்தா எப்படி?
இங்க இருக்கிற இஸ்லாமிய கூட்டணி சார்ந்த அதிகமாக வந்து அதிமுக தான் இருக்கு, திமுக கிடையாது என்பதை பத்திரிகையாளர் தெரிவித்துக் கொண்டு தோல்வி பயத்துல திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுவோம். அந்த நாடகத்துக்கெல்லாம் நாங்கள் தயாராக இல்லை. வெற்றி பெறுவது உறுதி என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அங்கேயே
பத்திரிகையாளர் உங்கள் அனைவருக்குமே தெரியும் அதிமுக
கடந்த சார், கடந்த அதிமுக எம்பியே எதுவுமே செய்யலன்னு சொல்லியிருக்காங்க.
சும்மா போட்டு பாரடா எதிர் நீச்சல்,
கடந்த அதிமுக எம்பியே எதுவுமே செய்யல, இப்ப இந்த அதிமுக என்ன இருக்காங்க அப்படின்ட்டு BJP ல சொல்லியிருக்காங்க.
பாரடா எதிர் நீச்சல்,
கடந்த அதிமுக எம்பி எதுவுமே செய்யல, செங்குட்டுவன் எதுவுமே வேலூர் தொகுதிக்கு செய்யல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
கூட தழுவிது என்பது வெறும் கூச்சல், வெறும் கூச்சல்.
போன அதிமுக வேட்பாளர் எம்பியா போன அதிமுக ஆட்சியில திமுக கதிரானந்த் என்ன செய்தாருன்னு நீங்க கதிரானந்த கேளுங்க.
வீட்டுக்கு வீடு ஓட்டு வாங்கிய
அதே
இல்ல அதுக்கு முன்னாடி 5 வருஷம் Modi யோட 10 வருஷம் ஆட்சியில வேலூர்ல இருந்து எந்த எம்பியுமே எதுவுமே செய்யல அப்படின்னாரு.
பதவிக்கு வருவது எதிர் நீச்சல். போதும், இது ஒரு எதிர் நீச்சல். மனு தாக்கல் பண்ணிட்டே வந்திருக்கேன், அவ்வளோதான்.
அதிமுக சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
அவர் இறந்தவரை பத்தி நம்ம பேசக்கூடாது.
வேற சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை.
போனல உயிரோட இருக்கிற அப்பாவை நம்பி அரசியல் பண்ற கதிரானந்த பத்தி
அவ்வளோதான் ஐயா, போய் சாப்பிடுங்க.
இல்ல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்குங்க?
கேளுங்க. எந்த அளவுக்கு தொகுதி பக்கமே வரலன்னு குடியாத்தம், பேரணாம்பட்டு, வாணியம்பாடி இதுலெல்லாம் வந்து திமுகவை புறக்கணிச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க ஐயா, பெரிய ஜனநாயக புயல். அது இப்போ சுயேட்சையாக தான் அதனால் ஒப்புதல் என்ன ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்கு, பொதுக்குழு நடத்துறது,
போன தேர்தலுக்கு முன்னாடி அப்துல் ரஹமான விரட்டி அடிச்சு கண்ணாடியை உடைச்ச வேட்பாளர் யாருனாக்கா கதிரானந்த். அதை பார்க்க வேண்டும். ஏசி சண்முகம் ஒரு சமுதாயத்தை நம்பி இருக்கிறார். நாங்கள் வந்து அதிமுக நம்பி அனைத்து மக்களை சந்தித்து தான் வாக்குகளை சேகரித்து வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு எப்படி போகணுமோ போங்க. இந்திய ஜனநாயக புயல் என்னுடைய இயக்கம். அதன் சார்பாக அது ஏன்னா இந்திய தேசிய அளவுக்கான அது
வெற்றி பெறுவது உறுதி. பத்திரிகையாளர்கள் ஆதரவு அதிமுக.
சுயேட்சை
ஆ.
Thank you.